தொழுகை நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய நன்றி. கடமையோடு நன்றியுடன் ஓடும் நாம் நடக்கிறோம். அது நேரம் தவறாமலும் இருக்க வேண்டும். நேரம் தவறாமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்டாங்க. இமாம் புகாரி எழுதுவார், அமல்களில் எல்லாம் மிகச்சிறந்த அமல் எது என்று கேட்டாங்க. ஐயுல் அமாலி அஃதல் இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிரியமான சிறப்புக்குரிய அமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து ஃபி வக்திஹா, தொழ வேண்டும், அது சிறந்த அமல். அது தொழுகை சொன்ன நேரம் எப்போ? உரிய நேரத்தில் தொழ வேண்டும். வாங்க சொன்னா உடனே தொழுதுருங்க, அதான் சிறந்த அமல். லொகர தொழுகிறார், 3 மணிக்கு தொழுகிறார். அசர தொழுகிறார், 5:30 மணிக்கு தொழுகிறார். மகரிப 7:15க்கு, இஷா 7:10க்கு தொழுகிறார். இஷாவை ராத்திரி 12 மணிக்கு தொழுகிறார். இது சிறப்பான வணக்கம் அல்ல என்றார்கள். வணக்கம் உரிய நேரத்தில், அதிலும் கதாவாக்கி கொண்டவர்களின் நிலை என்ன? எல்லா விஷயமும் கரெக்டா நடக்குது. மனைவியோடு, பிள்ளைகளோடு, வியாபாரத்தோடு, தொழிலோடு, நட்போடு. 5 நிமிஷம் கரெக்டா ஒருத்தர் சொல்றார், 5 மணிக்கு நீங்க எனக்கு ஒரு போன் பண்ணுங்க. 5 மணிக்கு கரெக்டா இவர் காத்திருக்கிறார் அந்த போனுக்காக. 4:30 மணிக்கு ஒரு புரோக்கரா தயாராக இருக்கிறார். உலகத்தில் என் இயக்கம் அனைத்தும் அழகாக சரியாக நடக்கிறது. அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் நான் குறைவுடையவனாக வாழ்கிறேன். யோசித்து பாருங்கள், ஏங்க வைத்தவனுக்கே நன்றி இல்லாமல் நடப்பதா? 4:30 மணிக்கு புரோக்கரான், 4:30 மணிக்கு அங்க நிக்கணும். மிகச்சரியாக நிற்பவர்களை நான் பாராட்டுகிறேன், அது மார்க்கமும் வரவேற்கிறது. இத்தனை சரியாக உங்களை நிக்க வைத்தவன் அல்லவா அல்லாஹ். 4:30 மணிக்கு அசர் ஜமாத்து, அதை மிஸ் பண்ணிட்டு 4:30 மணிக்கு அந்த புரோக்கராம கரெக்டா அட்டன் பண்றார். அல்லாஹ்வுக்கு வருத்தம் வராது? மன்னிக்கிறான், விடுகிறான். எத்தனை நாள் சரியாக நடங்கள், நன்றியோடு நடங்கள். அல்லாஹுவோடு, அல்லாஹோடு நன்றி என்பது மிகப்பெரியது. நம்ம வீட்டில் ஒரு சின்ன கல்யாணம்னா நமக்கு அன்னைக்கு லொஹர் இல்லை, சுபுகு இல்லை, அசர் இல்லை, மகரிப் இல்லை, இஷா இல்லை. ஏன்? கல்யாண வீடு யாரு தொழலி? அவர் யாரு? மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை இல்லை. மாப்பிள்ளையுடைய வாப்பாவும் மாப்பிள்ளையுடைய ஃப்ரெண்ட்ஸும் மாப்பிள்ளையுடைய அண்ணனும் தம்பியும் மாப்பிள்ளையுடைய உம்மாவும் அக்காவும் தங்கச்சியும் இவங்களுக்கெல்லாம் தொழுகை இல்லை அன்னைக்கு. ஏன்? கல்யாண வீடு பிஸி. கல்யாண வீட்டுல லொஹர் நேரம், நீங்க உட்கார்ந்து தக்பீர் கட்டுங்க, வீட்டுல சாப்பிட வந்தவங்களும் சேர்ந்து தக்பீர் கட்டுவாங்க. ரப்பை விடுவதற்கு எங்கே அனுமதி? எங்கள் வீட்டில் புரோக்கராம் என்பதற்காக தொழுகை விடப்படுவதா? மாப்பிள்ளை கூட அவர் தொழுதாக வேண்டுமா இல்லையா? எனவே அல்லாஹ் சொன்ன வார்த்தை அனிஷ்குருலி, எனக்கு நன்றியோடு நடங்கள் என்றான். அந்த நன்றியை காப்பாற்றணும்.